جاهلون.
அதற்கவர், நீங்கள் அறிவினர்களாக இருந்தபோது யூசுஃபுக்கும் அவர் சகோதரர்களுக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை அறிவீர்களா என்று வினவினார்.
قالوا إنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين.
அப்போது அவர்கள், நிச்சயமாக நீர்தாம் யூசுஃபோ என்று கேட்டார்கள். ஆம், நான் தான் யூசுஃப், இதோ இவர் என்னுடைய சகோதரர். நிச்சயமாக அல்லாஹ் எங்கள் மீது அருள் புரிந்திருக்கின்றான். எவர் அவனிடம் பயபக்தியுடன் இருக்கின்றார்களோ, இன்னும் பொறுமையும் மேற்கொண்டிருக்கிறார்களோ, அத்தகைய நன்மை செய்வோரின் கூலியை நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்கிவிடவே மாட்டான் என்றும் கூறினார்.
قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين.
அதற்கவர்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக நாங்கள் உமக்கு தவறிழைத்தவர்களாக இருந்தும் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட உம்மை மேன்புடையவராக தெரிவு செய்திருக்கின்றான் என்றும் கூறினார்கள்.
قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين.
அதற்கவர், இன்று உங்கள் மீது எவ்வித குற்றச்சாட்டும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னித்தருள்வாராக. அவனே கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க கிருபையாளனாக இருக்கின்றான் என்றும் அவர் கூறினார்.